பண்ணிட்டு 20 நிமிஷம்னா அவர் என்ன பண்றது? அதை குறைச்சா நாங்களும் குறைப்போம். இவர் பேசுவாருன்னு சொல்றதுக்கே 20 நிமிஷம். நான் எப்போ நான் பேசுறது? விசு சொல்லிட்டார், 1 மணிக்கு தான் சாப்பாடு வரும், அதுக்குள்ளே முடிச்சிடும். சாப்பாடு வந்துருத்தான்னு கேட்டுக்கோ, வரலன்னா இழுத்துட்டே போ. ஒரு பேசுறதுக்கு முன்னாடி என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க பாருங்க. நான் எல்லா ஊருக்கும் போனோம், பேசணும். எஸ்.பி.முத்துராமன் சொன்ன மாதிரி குழந்தைகள்லாம் ரொம்ப அற்புதமாக பேசுகிறாங்க. ஆனால் என்ன ஒரு சின்ன விஷயம் கேட்டால் நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ இல கணேசன் அவர்களும் நானும் பேசி கொண்டிருக்கும்போது அதைத்தான் பேசி கொண்டிருந்தோம். ஒரு சில நிறைய மாணவிகள் நைட்டாக படிக்க இந்த ஸ்கூல்லேருந்து வருகிறேன்னு சொல்லி ஒரு மனப்பாடம் செய்வது போல இருக்கிறது தவிர அந்த பாரதியுடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொண்டு மற்ற இளைஞர்களுக்கும் சொல்ல வேண்டும்ங்கிற ஒரு போக்கு பள்ளிக்கூடத்தில் உள்ள ஆசிரியர்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதான் மனப்பாடம் பண்ணி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அச்சமில்லை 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 இல்லை உச்சி மீது வானிலை இப்படி சொல்லக்கூடாது. அழகாக சொல்லலாம், அச்சமில்லை அச்சமில்லை. என்ன வார்த்தை பாருங்க, பயப்படக்கூடாதுங்கிற பாரதியார். அச்சமில்லை அப்படி ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் சொல்லி அழகாக வந்தால் பாரதியாரை புரிந்து கொண்ட மாதிரி இருக்கும். அதை நான் எல்லா பள்ளிக்கூடத்திலும் சொல்லியிருக்கிறேன். மனப்பாடம் வேண்டாம், மக்களுக்கு புரியும்படியாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சொன்னால், உங்களுக்கெல்லாம் பாரதியார் பற்றி தெரியாதுன்னு நான் சொல்லவே இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கும் பாரதியார் பற்றெல்லாம் தெரியும். அதை சொல்கிறதுக்கு நாங்கள் இங்கே வரல. நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம் என்றால், எங்களுடைய காலம் முடிந்து விட்டது. வெள்ளையிலிருந்து காப்பாற்றிய இந்த நாட்டை சில கொள்ளையரிடமிருந்தும் காப்பாற்ற வேண்டும். அந்த கடமை நமக்கு இருக்கிறது. சில அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன், நான் எல்லாரையும் சொல்ல நான் சொல்லிட்டேன். ஆமாம், இல கணேசன் வச்சு எல்லாரையும் சொல்ல முடியுமா? அப்பழுக்கற்ற ஒரு மனிதர், தன்னை முழுவதையும் அரசியலுக்கே அர்ப்பணித்துக் கொண்டவர், மக்களுக்கே செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற கட்சியில் இருக்கக்கூடியவர், சத்தியமா. அதனால் எல்லாரையும் மன சகட்டு மணிக்கு திட்ட முடியாது. அதுக்காக தான் சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க தமிழில், சிலரை போல அவர்களைப் போல அப்படி சொல்லிக்கணும். அப்படிலாம் சொல்லி கொடுத்து நீங்க பாரதியார் மாதிரி வாழணும், அதுதான் எங்களுடைய போதனை. எல்லா காலேஜில் நாங்கள் சொன்னதெல்லாம் அதுதான். நீங்க பாரதியார் மாதிரி வாழணும். அவன் வறுமையில் செம்மை, கஷ்டப்பட்டான், சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாடினான். ஆனால் இன்னைக்காவது முகத்தில் சோகம் தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா பாரதியார் முகத்தில் கிடையாது. சுகன்யா சொன்ன மாதிரி அந்த அரிசியும் பருப்பையும் எடுத்து காக்கை குருவிகளுக்கு போட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதி கடல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான் பாரதியார். அதே பாரதி தனக்கு சோறு இருக்கோ இல்லையோ, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அவன் அடுத்தவனுக்கு தான் சோறு வேணும்னா தனக்கு கேட்டுக்கவே இல்லை அவன்.
ஆகையினால இப்போ நான் பேசுகிறேன் பாருங்க, அது மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்ககிட்ட பேசும்போது சில பேர் பாடினார்கள். தாளம் பாவம் எதுவுமே இல்லை, பாவமாக இருந்தது. நான் தாளம் போட்டு பாடி காமிச்சேன். நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே. காலேஜில் பசங்கள்லாம் இருந்து கை தட்ட ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி நீங்கள் தட்டணும், அதுக்கு தகுந்த மாதிரி பாடணும் அப்படின்னா. எதுக்கு போகிறோம்? What is the purpose of going to colleges? What is the purpose of Uratha Sindhanai? What is the purpose of living in life? வெந்ததை திருட்டு விதி வந்த சாகரத்துக்கு பிறந்திருக்கோம். நோ. இவ்வளவு தூரம் பாரதியாரை பற்றி பேசும்போது அவருடைய கொள்கையில ஒரு பர்சன்டாவது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாமா அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். அதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஆரம்பத்தில் விசு அவர்கள் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டார். இந்த தடவை பண்ணது போராது, 100 காலேஜுக்கு போகணும், 100 இடத்துக்கு போய் நீ சொல்லணும். இப்போ சுகன்யா வந்திருக்கிறார்கள், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏனென்றால் ஒரு பெண்ணு கூட பேசுறதுக்கே வரல. திருப்பி திருப்பி நாங்களே பழைய பஞ்சாங்கம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா கேட்கவும் மாட்டேங்கிறான். இப்போ சுகன்யா வந்தா கொஞ்சமாவது கேட்பாங்கல்ல. முதல்ல சுகன்யாவை பார்ப்பாங்க, அப்புறம் பேசுறதை கேட்பாங்க. அதுக்காக நீ கவலைப்படாத உதயம்ராம், நான் வந்து செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூப்பிட்டு வரேன். யாரு? விசு. எங்க சொல்றாரு? மேடையிலே சொல்றாரு. இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் கூப்பிட்டு வரேன். We will make it a grand show. 100 program பண்ணணும். Don't worry about மணின்னு அவரும் சொல்லிட்டார், முரளியும் சொல்லிட்டார். அவர் கூட இருக்கிற நாள்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவர் என்னை கலாய்க்கிறதும் நான் அவரை கலாய்க்கிறதும். போகிற இடத்துல நாங்கள் ஹோட்டலில் சாப்பிடவே மாட்டோம். ஏதாவது வீடை பிடிச்சிருவோம் காலம்புறவே. யாருக்காவது ஃபோன் பண்ணி நல்ல வத்த குழம்பு, என்ன கீரை மசியல், இந்த மாதிரி சாப்பாடு தான். இதை தந்தூரி கிந்தூரிலாம் சாப்பிட மாட்டோம். அந்த வழக்கத்துக்கே போகிறதில்லை. எங்களுக்கு பிடிச்செல்லாம் வத்த குழம்பு, சுட்டாப்பழம், அந்த கீரை மசியல் இதெல்லாம் கிடைக்காது. இதைத்தான் சாப்பிடுவோம். அவர் கூட நீ சாப்பாடு போட போகிறேன்னு சொன்னார். நீ என்ன வேணாலும் போடும், எனக்கு ஒரு பாட்டில் வத்த குழம்பு வேணும் அப்படின்னு. அவள் அம்மா எனக்கு என்ன பண்ணி கொடுத்து விட்டாச்சு. ஒன்று வச்சு உள்ளே வந்த விட்டு காலிலேருந்து இறங்கவும் முதல்ல வந்து வத்த குழம்பு தான் உள்ளே வச்சுட்டேன். அப்புறம் யாராவது இருந்து வத்த குழம்பு நானும் சாப்பிடுவேனே, அது எதுக்கு வம்புன்னு உள்ளே வச்சுட்டேன். சில விஷயங்களை பங்கு போடக்கூடாது. நல்ல நிகழ்ச்சி, எனக்கு ஒரு பெருமை. இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் பெருமை, பரிசு வாங்கினவர்களுக்கும் பெருமை, அமர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமை. ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நம்மெல்லாம் கலந்து கொண்டோம் என்ற ஒரு பெருமை தான். இதில் என்ன கேட்டீங்கன்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கள் கூட வராதவர்கள், இந்த உரத்த சிந்தையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் பாலச்சாண்டியன் டெய்லி வாட்ஸ்அப்பில் congratulation, program went on very well, I saw the photo, very good, keep it up அப்படின்னு ஒரு பாராட்டு. பாராட்டுற மாதிரி ஒரு மனசு யாருக்கு வரும்? நீ ஒருவனை பாராட்டும் பொழுது அங்கே நீ பாராட்டப்படுகிறாய். அதை பாராட்டணும், அவர் பாராட்டுவார்.
அதுக்கு போட்டியா டெலிஃபோன் மீரா, ஐயோ அவர் பாராட்டுறதை கேட்கவே வேண்டாம். நான் அவரை கலாய்ப்பேன், அவர் என்னை கலாய்ப்பார், ஆனாலும் பாராட்டிக்கிட்டே தான் இருப்பார். கொஞ்சம் ஜோக்கு ரசிக்க மாட்டேங்கிறார் பாவம். அது ஜோக்குன்னு சொல்லக்கூடாதுன்னு இஷ்டம் விட்டேன். நல்லா இருக்கு. அதுக்காக அவர் ஹைதராபாத்லேருந்து ராமதிலகம், பெங்களூரில் துளசியம்மா, இவங்கெல்லாம் வேறு டெய்லி வாட்ஸ்அப்பில் என்ன நடக்குது, பிரமாதமாக இருக்கே, very good, you must make this function like this in Bangalore also அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி பெங்களூரில் இன்னும் கலகலப்பாக இருந்து விசு ரொம்ப பாராட்டினார். இருந்தேன். அவர் நல்ல நடிகர்னு எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய பேச்சாளர்னு இன்றைக்கி தான் தெரியுங்கிறத அவர் கையில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். ஆமாம், SP Muthuraman சார் வந்து அவர் நடிகனாக்கணும்னு சொன்னார். அதே படத்தில் பிரதாப் போத்தனுக்கு நான் தான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஆமாம், நீ நடிக்க வேணாம், வாய்ஸ் கொடுத்தா போதும்ட்டார். உன் குரலே புரிய நல்லா இருக்கு, நீ கொடு, அடுத்த படத்தில் உன்னை கூப்பிடுற, அடுத்த படத்தில் கூப்பிட்டார். அது வேறு விஷயம். இதெல்லாம் ஒரு குடிப்பினை. இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, இல கணேசன் சார் பக்கத்தில் உட்கார்றது எனக்கு ரொம்ப புண்ணியம். ஏனென்றால் நல்லாரை காண்பதும் நன்றே. அவருக்கு இருக்கிற சென்ஸ் ஆஃப் ஹியூமர் யாருக்கும் கிடையாது. நிறைய இந்த அரசியல் சம்பந்தப்பட்டவருக்கு ஹியூமர் வராது. எப்பவும் என்னமோ நாட்டை அவர் தலைமையில் தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரியே கவலையாக உட்காந்துருப்பாங்க. அவருக்கு ஒரே காமெடி. நான் குளிருது, ஏசி எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்கன்னு குளிர் தாங்கலை. நான் ஏர்ஃபோர்ஸில் 10 வருஷம் இருந்தேன், ஜம்முல இருந்தேன், காஷ்மீரில் இருந்தேன், வார் டயத்துலலாம் இருந்திருக்கேன். அப்போல்லாம் பேர் பாடியாக கூட இருந்திருக்கேன், குளிரவே இல்லை. இப்போ என்னமோ குளிர் அதிகமாக தெரியுது. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார், சொல்லலை சொல்லியிருந்தா சொல்கிறாங்க, வார டைம் இல்லையா, உனக்கு குளிர் விட்டு போச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. பேச்சுக்கு பேச்சு அவரோட உட்காந்து காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால ரொம்ப அருமையான ஒரு தலைவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. அதே மாதிரி சேவாலயா கணேஷ் அவர்கள், சேவாலயா அவரும் வாட்ஸ்அப்பில் எழுதிட்டே வருவார் டெய்லி என்ன நடக்குது என்ன ஏதுன்னு. இதில் தென்காசி கணேசன் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கு அவருக்கு. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க நார்மலாக, they don't talk, they don't write, they don't communicate, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சரி, உடம்புக்கு வந்துட்டு என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அந்த உடம்பு வலியிலையும் கூட இன்றைக்கி என்னால் ப்ரோக்ராமுக்கு வர முடியல, ஏன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஆகிருக்கு, அடுத்த மாதம் கலந்துக்கிறேன். என்ன ஒரு ஒரு பெரிய ஒரு மனசு. ஆனால் என் பிரதர் வருவார் அப்படின்னா, பிரதர் வந்திருக்காருன்னு தெரியல, அவர் வருவார் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அவர் எழுதுறாரு. அதே மாதிரி இந்த ஸ்ரீகாந்த் கார்ட்டூன் மறக்கவே முடியாது. உடனே உடனே ஒரு கார்ட்டூன் டக்கு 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 டக்குன்னு போட்டு தள்ளிட்டே இருக்கார்.
ரொம்ப அழகாக கார்ட்டூன்லாம் சமயத்துக்கு தகுந்த மாதிரி போடுவார், நல்லபடியாக போடுறாரு. எல்லாத்துக்கும் மேலே விசு அந்த வாட்ஸ்அப்பை ரொம்ப லைவ்லியாக வச்சுருக்கிறது அவர் தான். ஆமாம், ஏதாவது பாராட்டுறதுன்னா ஒரு திரைக்கதை மாதிரியே தான் பாராட்டுவார். படிக்க படிக்க ரொம்ப அழகாக இருக்கும். கோபம் வந்தாலும் அப்படி தான் இருக்கும், நல்லா இருக்கும். இதுக்கு ரொம்ப சத்தம் போட்டு அந்த கோபத்தை ஆளாயிடக்கூடாது, நல்லா நல்லா இருக்கும். அவர் தேர் பல பேர் சேர்ந்து இழுத்தா தான் தேர் பரப்படும் அப்படின்னாரு. அதுக்கு மட்டும் ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு சாப்பிடணுங்கிற ஒரு பசி எனக்கு இருக்கிறதுனால அந்த அவன் பாரு காப்பியெல்லாம் குடிக்கிறார், நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு தான் இலா கணேசனுடைய பேச்சை கேட்கணும். அதுக்கு தான் நான் 6 ரூபா உட்காந்துருக்கேன், அதே மாதிரி நீங்களும் உட்காந்துருக்கீங்க. அதனால அவருக்கு வழி விட்டு விலக வேணும். இல்லைன்னா உதயராம் 2 3 எந்தெந்த நடப்பாருங்க அங்கும். அதுலேயும் புரிஞ்சுக்கணும்னா பக்கத்து வந்து எடுக்கிற மாதிரி சீக்கிரம் முடிச்சுக்கோ அப்படி. அதெல்லாம் நல்ல டெக்னிக்கெல்லாம் வச்சுருக்கிறாங்க. சில பேர் நீ என்ன சொல்லி சட்டையை பிடிச்சி இழுத்தா கூட இரியா பேச வேண்டாமா, எனக்கு 5 நிமிஷம் காணாது. முத்துராமன் சார் சொன்னார் முதல்ல, ஆனால் அவர் புரிஞ்சுன்னு நிப்பாட்டிட்டு இருப்போம். முதல்ல சொன்னார், நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லணும், பேசக்கூடாதுன்னு நான் எப்படி ஏதாவது இருப்பேன், பேசுவேன் அப்படின்னார். ஆனாலும் நல்ல கருத்து. அவர்கிட்ட என்ன ஒரு பெரிய பிளஸ், ஒவ்வொருத்தர்கிட்டருந்து ஒவ்வொன்று கற்றுக்கணும். ஒரு நாடகத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாலும் சரி, யார் பாடினார்கள், யார் மிருதங்கம் வாசித்தாங்க, யார் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணாங்க, யார் எழுதுனாங்கன்னு ஒவ்வொரு பேரையும் எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு பேரையும் மறக்காமல் சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் உண்டு என்றால் அது எஸ்.பி.முத்துராமன் அவர்கள் தான். நான் ஏன் சொல்றது இல்லை, அவர் சொல்லியாச்சே திருப்பி நம்ம ஏன் சொல்ல, ரிப்பீட்டேஷன் வேண்டாம், நம்ம ஒரு ட்ராக்ல போவோம். 4-5 ட்ராக்ல போனால் ஸ்பீச் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால சமீபத்தில் விசு அவர்கள் வந்து எல்லாரும் படம் பிடிச்சி இழுத்தா தான் தேர் பரப்படும் அப்படின்னாங்க. கள்ளக்குறிச்சியில் நான் நாடக, கள்ளக்குறிச்சிங்க திருநெல்வேலி பக்கம், எங்கள் ஊர் பக்கம், அங்கே நாடகம் போடுறதுக்காக போயிருந்தேன். சாயந்தரம் நாடகம். காலம்பரம் என்ன பண்ணியிருக்காங்க, தேர் ஒன்று பெரிய தேர் இருக்குங்க, அந்த கோயிலை சுற்றி தெருவை சுற்றி வரணுங்கிறதுக்காக இளைஞர்கள்லாம் சேர்ந்து தேரை இழுக்க போனாங்க. அங்கே ஒரு வயசான ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், வேண்டாண்டா தேர் பழசாக போயிடுச்சு, 4-5 வருஷமாக இழுக்கலை, அச்சு வேற சரியில்லை, எனக்கு டவுட்டாக இருக்குது, தேர் இழுத்து தெருவில் விட்டுறாதீங்க, பாதியில் தெருவில் விட்டிங்கன்னா வண்டியும் போக முடியாது, ஒன்றும் போக முடியாது, வேண்டாம் விட்டுருங்கன்னா. இந்த பெரியவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, இளைஞர்கள் என்ன செஞ்சாலும் அந்த குத்தம் கண்டுபிடிக்கிறதே வழியா ஊன்னொன்று உங்கள் இஷ்டம்டா என்ன ஒன்றா பண்ணிங்கன்ட்டு விடலை. பசங்கள்லாம் இந்த இழுத்தாங்க. கொஞ்சம் தூரம் வர்றதுக்குள்ளே அவங்களால இழுக்கவும் முடியல, தேரும் பரப்புல நின்றுடுச்சு. இப்போ ஈபிக்காரன் என்ன சொல்கிறான், தேர் மறுபடியும் அங்கே போய் நின்னா தான் சாயந்தரம் கரண்ட்டுங்கிறான். சாயந்தரம் கரண்ட்டு நான் எப்படி நாடகம் போடுறது? ஆஹா, என்னடா இது சோதனைன்னு ஒன்றுமே புரியல. பார்த்தேன், 4 மணிக்கு ஒரு ஆட்டோவை கூப்பிட்டு வந்தேன். நானே மைக்கை பிடிச்சிக்கிட்டு ஆட்டோவில் உட்காந்து சாயந்தரம் 5 மணி அளவில் குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் தேர் இழுக்க வருகிறார், யாருக்கு இல்லை, நானே சொல்லிட்டேன். கல்லடக்குறிச்சி மக்களே, சாயந்தரம் 5 மணி அளவில் குணச்சித்திர நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் சென்னையிலிருந்து வந்து தேரெடுக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்தது. நான் போய் மரத்தை பிடிச்சேன், எல்லாரும் மரத்தை பிடிச்சாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, ஹாஃப் அன் ஹவர்ல மறுபடியும் கொண்டு அங்கேயே விட்டோம். கட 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 கட. சாயந்தரம் கரண்ட் வந்தது, நாடகத்தை போட்டோம். சுயநலத்தில் பொது நலம், வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு தேர் கதையை சொன்ன அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. ஆகவே வருட வருடம் இந்த பாரதி உலாவை மிக சிறப்பாக நடத்துவோம். எல்லாரும் அவர்களால் என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வோம் என்று கூறிக்கொண்டு, நமக்கு சமீபத்தில் கிடைத்த முரளி சீனிவாசனை மறக்கவே முடியாது. ஏனென்றால் 4 நாள் இருந்தோம், அங்கே சாப்பிட்டோம். அப்புறம் சின்னமனூர்லேயும் வா நல்ல சாப்பாடு இருக்குன்னு ஏற்பாடு பண்ணிட்டேன்னே. இல்லை இல்லை, எல்லா இடத்துக்கும் எடுத்தால் காலேஜில் வருத்தப்படுவாங்க, அவங்கெல்லாம் சமையல் இல்லைப்பா கொஞ்சம் மசாலாலாம் போட்டிருக்காங்க, இது நல்லா இருக்கும்னே. இல்லை நீங்கள் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உதயம் ராம் அவர்களும் காலேஜிலேயே உட்காண்டாங்க. காலேஜில் அவர் நீங்கள் சாப்பிடலையா சார்? நான் நீங்கள் வயசு சரியில்லை சார், கொஞ்சம் லூஸ் மோஷனாக இருக்குது, நோ லஞ்ச் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு சில இடத்துல போய் சொல்லணும் சொல்லிட்டு வந்துட்டேன். வந்து சின்னமனூரில் வந்து சாப்பிட்டேன். ஆனால் அது சாப்பிட்டதுக்கு லூஸ் மோஷன் ஆகிட்டு, அது வேறு விஷயம். அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், பொய் சொல்லக்கூடாது, சொன்னால் அது பலிச்சிடும். அங்கே ஒழுங்காக சாப்பிட்டுருக்கலாம், அங்கே போய் லூஸ் மோஷன் பொய் சொன்னேன்னா அதுக்கு நிஜமாவே லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. 3 நாள் ஆச்சு. ஆகவே ஒரு நல்ல நிகழ்ச்சி வந்து உங்களை எல்லாம் பார்த்ததிலே மகிழ்ச்சி. இல கணேசன் அவர்கள் பேசியிருக்கிறார், அவர்கள் வழி விட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.